நாகையில் பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகம் திறப்பு விழா பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நாகப்பட்டினம் புதிய கடற்கரை சாலையில் நாகை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவர் விஜயேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் நேதாஜி, பொதுச் செயலாளர் ராஜேந்திரகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பிறகு நாகை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து தீபாவளி பரிசுகள் வழங்கினர்.
அப்படியே சொன்னீங்க, பரவாயில்ல.
Bharat माता की, भारत माता की।
மீட்டிங் போட முடியாது.
நாங்கள் சால்வை போட்டது போடுங்க.
கடந்த முறை நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நம்ம சட்டமன்ற தொகுதி வாரியா சட்டமன்றம் பண்ணோம். இப்போ மாவட்டத்துக்கு ஒரு இடத்துக்கு தான் வரப்போறோம். அதனால பெரிய வந்து சட்டமன்ற தொகுதி வாரியான்றது ஓரளவுக்கு நாகப்பட்டினத்துல ரொம்ப நல்லாவே நடக்குது தொகுதி அப்படிங்கிற வார்த்தை அதை விட பல மடங்கு பண்ணணும். இப்போ ஏன்னா இப்போ வேதாரண்யத்தில் பண்ணோம், புளியூர்ல பண்ணோம், இதெல்லாம் எல்லா இடத்துலையும் பண்ணும்போது நமக்கு அதில் சிரமங்கள் இருந்தது. இப்போ ஒரே இடம் தான், ஒரே இடம், ஒரே பார்ட்டி, ஒரே ஏற்பாடு. அதனால நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் இணைஞ்சு நம்முடைய மாநிலத்தில் வரக்கூடிய ஒரு முயற்சி இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம் தொகுதியை நமக்கு விட்டு கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா இது 2000 தொகுதி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இருக்கிறாரு, இல்ல மாவட்ட செயலாளர்கள் வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் நாகப்பட்டினம் தொகுதிங்கிறது அந்த மாதிரி இலங்கை போட்டியிடக்கூடிய எதிர்கட்சி கூட நம்ம போட்டியிட்டா நல்லது. அதனால நீங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சி ஒரு பிரம்மாண்டமா எழுச்சியா பெரிய கூட்டத்தோடு நடக்கும்போது நாகப்பட்டினம் தொகுதியை நம்ம கட்சி தோக்கலாம், வாங்கி கொடுக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை கட்சிக்கு கட்சி தலைவர்களுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.